நண்பர்களே, இன்னை மீன்கள் எல்லாம் நல்ல ஆஃபரில் இருக்குது, வாங்க பார்க்கலாம். இந்த கோழியா மெரலு மீன் ஒன்று இன்னைக்கு வாங்கணும்னா 100 ரூபாய் தாங்க. நல்ல பெரிய சைஸு. பாறை மீன் இருக்குது பார்த்தீங்களா, பெருசு, அது ரெண்டானா 250 தான். மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டானா 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த சூரை துண்டு இன்னைக்கு மொத்தமாக 250 ரூபா தாங்க ரேட்டு. என்ன பார்த்தீங்களா தெரியுது, சில்வர் திரியா மீன் முழுமையாக வாங்கணும்னா 1000 ரூபாங்க இன்னைக்கு. பார்த்தீங்களா, நெத்தலி கூறு நமக்கு தெரியும் இல்லை, நமக்கு 100 ரூபாய்க்கோ 50 ரூபாய்க்கோ கைப்பிடி நிறைய கிடைக்கும். கனவா மீன் 15 அணம் 100 ரூபாவுக்கு கொடுக்குறாங்க. நல்ல பெரிய சைஸு. இதெல்லாம் யார் வச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெரர் பினு அப்படின்னு சொல்லுவாங்க. டைகர் செல்வம் அவங்களோட தம்பி தான். கண்ணங்கொழிச்சால 5 அணம் 150 ரூபா, 2 அணம் 100 ரூபாங்க. சாலை 30 அணம் இன்னைக்கு 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. என்ன பார்த்தீங்களா, கனவா மீன் கூறு கூறாக வச்சுருக்காங்கல்ல, இது 50 ரூபாய்க்குள்ள கூறு தான் இது. ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமான கனவாங்க. இங்கே பார்த்தீங்களா, இது பொடி சாலை. இது 50 அணம் கூட இன்னைக்கு நம்ம 100 ரூபாவுக்கு வாங்கலாம். நிறைய இருக்குங்க. இவர் தாங்க டெரர் பினு. இப்போ நம்ம டைகர் செல்வா அண்ணன்றது 2 கோழியா மரளி மீன் வாங்கியிருக்கோம். ஒரு மீன் இன்னைக்கு 100 ரூபாங்க. இது கொஞ்சம் பெரிய மீன் தான். நண்பர்களே, உங்களுக்கு மீன் வெட்டக்கூடிய வீடியோவும் மீன்களோட விலை நிலவரம் அப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மீன் மார்க்கெட் எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே கொல்லன் விளை அப்படின்னு ஒரு மீன் சந்தையும் இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா இந்த மீன் வெட்டக்கூடிய இடத்துக்கு வந்தீங்கன்னா டைகர் செல்வானனையும் பார்க்கலாம், அவர் வெட்டக்கூடிய மீன்களையும் பார்க்கலாம், டெரர் பினு அவங்களையும் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் வந்து இந்த வீடியோ தான் வரும் அப்படின்னு கிடையாது. வெரைட்டி வெரைட்டியாக கிடைக்கிற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கேன் வீடியோ. உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிற மாதிரி தான் நான் வீடியோ பண்ணியிருப்பேன். சரிங்க, நமக்கு இந்த மீன் வாங்கி இருக்கிறது 200 ரூபாவுக்கு லாபமா நஷ்டமா அப்படின்னு உள்ளதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஊரில் இந்த கோழியா மரல மீன் இப்போ உள்ள விலைவாசிக்கு எவ்வளோ ரூபா அப்படின்னு உள்ளதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது.